Hello guys, thamos எல்லாம் போகிறீங்க. இன்றைக்கி என்ன பண்ணி வச்சுங்க, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கொடுத்துருக்காரு பேட்டரி. பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்சலில் வந்துச்சு, எம்எஸ் டிரான்ஸ்போர்ட் வேறு வந்து இறங்குச்சு, இருபத்தெட்டு ஏஹெச் இருக்கும் போட்டிருக்காங்க. இந்த வாட்டி நம்ம எப்படி சர்வீஸ் பண்ண போகிறோம் வாங்க. பார்த்தீங்கன்னா மைலேஜ் ஒரு ரெண்டு கிலோமீட்ரு ஒரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு ஆஃப் ஆகுதுங்களாமா. அது என்ன ஆஃப் ஆகும் காரணம் பார்த்தீங்கன்னா பேலன்சிங்கே பண்ணி பார்க்கலாம். பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சீரியஸ் ஏதாவது ஃபால்ட்டாக இருந்தால் உங்களுக்கு ஃபோனில் காட்டிடும், பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? பார்த்து ரெடி பண்ணிக்கலாம். இருங்க guys, உங்களுக்கு இப்போ ஸ்க்ரூ எல்லாம் கழட்டிட்டு உங்களுக்கு மேலே ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க. கைஸ் பார்த்து நம்ம ஸ்க்ரூலாம் கழட்டி வச்சோம், கொஞ்சம் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதான் பேட்டரி பேக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி கிலோமீட்டர் ஓடுங்களாமா, அதனால் இதை மூடி கழட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ பிரிச்சாச்சு பேக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது வோல்ட்டு இருபத்தெட்டு ஏஹெச் பேட்டரி ஆல்ரெடி சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உட்காந்து ஓடுது, இப்படி ஒன்று விட்டு போயிடுறாங்க பாருங்கள். சர்வீஸ் கொடுத்தாங்க ரைட்டு. பேக்கிங் பண்ணும்போது இப்படியே கொடுத்து பேக்கிங் பண்ணால் என்ன பண்ணுறது? சர்வீஸ் கொடுத்தாங்க ரைட்டு, திருப்பி ரிட்டன் அப்படியே உள்ள எடுத்து உள்ள பாக்ஸுக்குள்ளே போட்டு கொடுத்துட்டாங்கன்னா வச்சுங்க, பாக்ஸ் அலுமினியம் பாக்ஸு டப்புன்னு த டச் ஆச்சுன்னா தீ பிடிச்சி ஒரே தீபாவளி தாங்க. அது தெரியாமல் பண்ணியிருக்கிறாங்க. அது பார்சல் வரும்போது பார்சலே வெடிச்சுன்னா வச்சுங்க, பார்சலே முடிஞ்சது. அதனால் பேக்கிங் கரெக்டாக பண்ணுங்க. பாருங்க, மேலே மட்டும் அறுத்து விட்டு அப்படியே போட்டு விட்டாங்க. இந்த பாடி டச் ஆகி இந்த பீஸ் டச் ஆச்சுன்னா வச்சுங்க, குப்புன்னு தீ பிடிச்சிடும். ஏன்னு இந்த பேட்டரி ஆல்ரெடி நான் ஒன்று வண்டியில் சென்னையிலேருந்து எடுத்து வரும்போது பார்த்தீங்கன்னா வண்டியில் கட்டிருக்கும்போது தீ பிடிச்சிருச்சு. அந்த வீடியோ ஒன்று போடுறேன் பாருங்கள். அதே பேட்டரி, இதே பேட்டரி, இதே கம்பெனி பேட்டரி தான். இது மாதிரி பேக்கிங் செகண்ட்ஸ் வாங்கினேன், சர்வீஸ் பண்ணுறதுக்கு வாங்கினேன். கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உள்ள பாடி டச் ஆகி தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சு. அந்த வீடியோ ஒன்று இடையில இன்ஸ்டாகிராமில் இருக்குது, எடுத்து உங்களுக்கு அட்டாச் பண்ணி விட்றேன். ஓகேங்களா? பாருங்கள். இப்போ வாங்க இந்த பேட்டரி என்ன ஃபால்ட்டுன்னு பார்க்கலாம். வாங்க பேலன்சிங் போட்டு பார்த்தலாங்க. ஏய் என்னோட சேனலில் தான்டா அது. கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி பண்ணிட்டு போகிறாங்க ரைட்டு. இப்போ நம்மள்ட்ட சேஃபாக பேட்டரி வந்துருச்சு. பேலன்சிங் போட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலன்சிங் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ கனெக்ட் பண்ணி பார்ப்போம் கைஸ். செல்லு கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தலாம் வாங்க. செல்லு பார்த்தீங்கன்னா டேமேஜ்னு காட்டுது. பார்த்தீங்கன்னா லோட் ஆகிட்டே இருக்குது கைஸ். இருங்க.
கைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக பேட்டரி ஆம்ஸே இல்லை, பேட்டரி சுத்தமாக தெத்து. பாருங்கள், லைட் உங்களுக்கு விட்டு விட்டு எரியக்கூடாது, டப்பு டப்புன்னு விட்டு விட்டு எரியக்கூடாது, நிற்கும் அப்படியே இது நிற்கிதுங்க. அதனால் சுத்தமாக தெத்துன்னு நினைக்கிறேன். சுத்தமாக என்ன கைஸ் பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்து ஆன் ஆகணும். சுத்தமானவள அப்படிங்கும்போது பேட்டரி சீரிஸ் ஃபஸ்ட்டு சீரீஸே பிடிங்கிருச்சு, எனக்கு மைனஸே பிடிங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம பிரித்து தான் பார்க்கணுங்க, பிரித்து பார்த்துக்கலாங்க. இப்போ நம்ம பிரித்து பார்த்துடலாம் ஒரே வருது. பிரித்து செக் பண்ணிக்கலாம், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எப்படின்னு. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டு ஏஹெச் பேட்டரி அப்படிங்கும்போது உங்களுக்கு இப்படி வந்துடும். உங்களுக்கு ஓரளவுக்கு தான் கேமராவில் காட்ட முடியுதுங்க, தெரியும் காட்ட முடியல. நம்ம கடை வச்சுட்டா கடையில் நீட்டாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். உங்கள் பேட்டரி எந்த கண்டிஷன் தான் சரி கொடுங்க, சர்வீஸ் பண்ணி நீட்டாக கொடுத்துடலாம். ஓகேங்களா? எந்த கண்டிஷனாக சீரியஸ் சர்வீஸ் உங்களுக்கு செல்ஸை மாற்றி ரெடி பண்ணி நீட்டாக வாங்கிக்கலாங்க. பத்து கிலோமீட்டர் போதுங்களா? அது ஐம்பது கிலோமீட்டர் போக முடிக்க முடியும், அறுபது எழுபது எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் போக வைக்க முடியும். ஏன்னா பேட்டரி சர்வீஸ் பண்ணி பேலன்சிங் பண்ணி கரெக்டாக செல்லை ஈக்குவல் பண்ணால் தான் உங்களுக்கு அப்படியே ஓடுங்க. சும்மா தன்னை போல் ஓடு ஓடுனா ஓடாது. அப்படிங்கும்போது நீங்கள் நீட்டாக பண்ணிக்கலாம், ஜம்முன்னு பண்ணிக்கலாங்க. நம்பி வாங்க, ஜம்முன்னு பண்ணிக்கலாம். சரிங்க, ஆனால் ஹீட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆமாடா வயசு பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் லைன் வராது, பேட்டரி சர்வீஸ் பண்ணி கொடுத்தோம். இப்போ லைன் வர என்ன சொல்கிறேன்னு கேட்கலாம் வாங்க. ஹலோ,
ம் பாருங்களேன், எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு தான் காமிக்குது. ஒரு பாயிண்ட் கூட சார்ஜ் கம்மியாக மாட்டுது உங்க போர்டில். என் போர்டில் ஒரே பாயிண்ட் தான் காமிக்குது. வண்டி போர்டில்
சரிங்க ஜி. மொத்த மொத்தம் எவ்வளோ கிலோமீட்டர் போச்சுங்க மொதல்?
அது ஐம்பது கிலோமீட்டர் போயிடுச்சுங்க.
இல்லை மொதல் மொதல் நீங்கள் சர்வீஸ் கொடுக்காத முன்னாடி எத்தனை கிலோமீட்டர் ஓடிச்சிங்க?
அதே தான் இருபத்தஞ்சு முப்பது ஓடிச்சு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் சர்வீஸில் பத்து கிலோமீட்டர் தான் போச்சு.
சரி, இப்போ இப்போ ரெண்டாவது சரி பண்ணி எவ்வளோ ஆச்சுங்க?
இப்போ ஐம்பது கிலோமீட்டர் வருது, மேலே வருது.
மேலே வருதுன்னா திருப்பி என்ன ஓட்டுங்க, இன்னும் ஓடுங்களே, இப்போ சார்ஜ் இருக்குல்ல.
சார்ஜ் ஃபுல்லாக தான் காட்டுது. ஆனால் என்னது என் வண்டியில் வந்து ஒரு பாயிண்ட் தான் காட்டுது.
அதை அப்படி தான் காட்டுங்க, நீங்கள் அதை ஓட்டுங்க. அது மீட்ரு ஃபால்ட்டு, வண்டி ஃபால்ட்டு உங்களுக்கு அக்யூரேட்டாக காட்டாது.
ஆ ஆ
இது சின்ன மீட்ரு உங்களுக்கு அக்யூரேட்டாக காட்டும். குட்டியாக இருந்தாலும் பைப்பில் பயங்கர வேலை செய்ய பார்ப்பல.
அதாவது ஃபுல்லாக சார்ஜ் ஃபுல்லாக காமிக்குது. நான் இப்போ எடுத்து சார்ஜ் போட்டேன், போட வேணான்றீங்களா?
அதான் ஜி, சார்ஜ் எதுக்கு போடுறீங்க? ஃபுல்லாக ட்ரை பண்ணுங்க. திருப்பி எப்படி சார்ஜ் போட்டிங்கன்னா பேலன்சிங் மிஸ் ஆயிருங்க. நீங்கள் ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு சார்ஜ் போடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
ஓ அப்படின்றீங்களா? சரி, நல்ல விஷயம் தான்.
மீட்ரு சின்ன பைப்புலையாக இருந்தாலும் பயங்கர வேலை செய்வாங்க.
ஆ அதான் ஃபுல்லாக காமிக்குது.
அந்த இது.
அதனால் பார்த்து நீங்கள் இன்னும் ஓட்டுங்க. மொதல் பத்து இருபது கிலோமீட்டர் ஓடி இருக்குங்களா உங்கள் வண்டி?
ஆமாம்,
இப்போ கொஞ்சம் சேர்த்து கிடைக்க பரவாயில்லைங்களா?
இப்போ ஐம்பது கிலோமீட்டர் வந்துருச்சு எனக்கு. எனக்கு ஐம்பது கிலோமீட்டர் வந்தாலே போதும் எனக்கு.
சரிங்க பரவாயில்ல. இன்னும் வரும், இன்னும் கிலோமீட்டர் வருங்க. ஓட்டி பாருங்கள், அப்படியே சார்ஜ் போடாமல் ஓட்டி பாருங்கள்.
ஆனால் உங்கள் உங்கள் மீட்ரு கம்மியே ஆகலை, சுத்தமாக கம்மியாகலை.
அது குட்டி பையன் பயங்கரமாக இருப்போமே, குட்டி பையன் சிங்கமாக வேலை செய்வான்.
சரி, ரைட் ரைட் ரைட், நான் அதையும் போட்டுக்கிறேன்.
அது கரெக்டாக பண்ணி பாருங்கள், எத்தனை ஓல்டு கரெக்டாக ஆஃப் பார்த்து சொல்லுங்கள்.
ம் ம் எப்போ சார்ஜ்?
ஓகே ஜி, வச்சுட்டுங்க.
ஆ பாரு பாரு, பார்த்து கூப்பிட்றேன்.
ஓகே ஓகே ஜி. பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணி கொடுத்தோம் பாருங்கள். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் ஓடிட்டு இருந்து ஃபஸ்ட் எக்ஸ்ட்ரா நான் சர்வீஸ் பண்ணி உங்களுக்கு ஐம்பது கிலோ கிடைக்குதான். இன்னும் சார்ஜ் ஃபுல்லாக இருக்குது, ஒரு பாயிண்ட் மட்டும் வண்டி காட்டுது. அப்படிங்கும்போது நம்ம சர்வீஸ் பண்ணுறத பொறுத்தா இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு லைவாக காட்டிட்டேன் சார். நம்ம சர்வீஸ் எப்படி இருக்கணும், நீட்டாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். ஒரு தடவை சர்வீஸ் பண்ணி பாருங்க, உங்கள் பேட்டரி எப்படி இருந்தால் நைட்டு உங்களுக்கு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சுத்தமாக அவுட்புட்டே சப்ளை வரல. வேணா பாருங்கள், ஏன்னா அவுட்புட் சப்ளை வராது. பிஎம்எஸ் ஒயர் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா பிஎம்எஸ் ஒயர் கனெக்ட் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு சப்ளை வரும். இதில் வருதான்னு தெரியலிங்க, பார்த்துல வாங்காதீங்க. இதில் ஐம்பது வோல்ட் வருதுங்குது, ஆனால் பேலன்சிங் பண்ணால் சீரிஸ் இல்லைங்குது. அதுக்கு உங்களுக்கு ஏதோ அடித்து பார்த்தா தெரியும். சரி பார்த்துக்கோங்க, நம்ம செல்லை செட் பண்ணிக்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைனஸ் வந்து செட் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்றுங்குது, மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று தெத்துங்க கைஸ். பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு சீரீஸு மூணு, அடுத்து ரெண்டாவது செக் பண்ணலாம் வாங்க. ரெண்டாவது சீரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வோல்ட் வருது. ரெண்டாவது சீரீஸ் மூணு வோல்ட் வருதுங்க. இந்த சீரீஸ் நல்லாயிருக்கு. இந்த சீரீஸ் போயிடுச்சு கைஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சீரீஸ் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு சீரீஸ் போயிருக்கு. அடுத்து இந்த சீரீஸ் பார்ப்போம். இந்த சீரீஸ் நல்லாயிருக்கு. அப்புறம் உங்களுக்கு இந்த சீரீஸும் நல்லாயிருக்கு. எல்லாம் நல்லா இருக்குது கைஸ், எல்லாமே நல்லா இருக்குது. ஓகேங்களா? எல்லாமே நல்லா இருக்குது. ஒரே ஒரு சீரீஸ் மட்டும் அவுட்டு. ஒன்று மொத்தம் ரெண்டு சீரீஸ் அவுட்டு கைஸ். மொத்தம் ரெண்டு சீரீஸ் அவுட் ஆயிடுச்சு. இந்த ஃபஸ்ட்டு பதினாறாவது சீரீஸு, அப்புறம் உங்களுக்கு எட்டாவது சீரீஸ் வீக்காக இருக்குது. அதை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்க, காட்டுறேங்க. அது அவுட்டுனாவே அதிலே தெரியும்.
பாருங்கள், அவுட்டுன்னு எப்படி கண்டுபிடிங்க பாருங்கள். எல்லா செல்லும் எப்படி இருக்குது. இது மட்டும் அவுட்டான சீரிஸ் மட்டும் பாருங்கள், எப்படி உப்பி இருக்குங்களா? அவுட்டான சீரிஸ் மட்டும் எல்லா சீரிஸ் பளபளன்னு இருக்கா? அது இது மட்டும் பாருங்கள், ரொம்ப அடிவாங்கி இருக்குது. இது உங்களுக்கு பக்கத்தில், இது உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது, ரொம்ப அடி வாங்கியிருக்கு இதுதான். அப்படிங்கும்போது உங்களுக்கு போயிடுச்சு. இந்த சீரிஸ் வந்து உங்களுக்கு அவுட்டு. இந்த மாற்றிலாங்க. சுத்தமாக பார்த்தீங்கன்னா ஓல்ட்டு உள்ள சுற்று டெத்தாயிருச்சு. இதை பிரிச்சுட்டு மாற்றிக்கலாம். உங்களுக்கு பிரித்து மாற்றலாம் எப்படி காட்ட முடியல இங்கே, ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆகுது. அதனால் ரெடி பண்ண வீடியோ லாங்கில் போகுது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம எல்லாம் அந்த ரூப் ஒயரெல்லாம் கழட்டி விட்டு இந்த ஒரு சீரிஸ் மட்டும் ரெண்டாக மாற்ற போகிறோம். அதை மாற்றுறது மொதல் வீடியோ எடுத்து போட்டு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மாற்ற டைம் இல்லைங்க. டவுட் இருந்தால் கேளுங்க, மாத்திரை வேணால் வீடியோ போடுறேன். அடுத்து நம்ம கடை போட்டுருவோம், கடையில் உங்களுக்கு நீட்டாக வச்சு நீட்டாக வீடியோ எடுத்து போடுறேன். இப்போதைக்கு நான் உங்களுக்கு மாற்றிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேட்டரி, இந்த பேட்டரி சர்வீஸ், அங்கே ஒரு ஏகப்பட்ட பேட்டரி, மொத்தம் நாலஞ்சு பேட்டரி சர்வீஸ் இருக்குது. அதனால் எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்கணுங்க. அதனால் இப்போ நான் உங்களுக்கு சும்மா காட்டுறதுக்காக பண்ணேன். ஆனால் அந்த சீரிஸ் மாற்றிட்டு ஓகே பண்ணிடுவேன் கன்ஃபார்ம். இப்போ இப்போ கஸ்டமர் அவர் பேசினார், அவர் திருப்பூர், அவருக்கு பேட்டரி கொடுத்தோம். எழுபத்தி ரெண்டு வோல்ட்டு நாற்பது ஏஹெச் நல்லா ஓடிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது உங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கும். சர்வீஸ் நம்மகிட்ட பண்ணிட்டீங்கன்னா நீட்டாக பண்ண பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் பேட்டரி பண்ணாலும் சொல்லுங்கள், அனுப்பிச்சி விடுங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பண்ண முடியும்னா பண்ணிக்கலாம். ஒரு சீரிஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே பேட்டரியில் ஒன்று ரெண்டு, மொத்தம் ரெண்டு போயிருக்கு. ரெண்டு சீரிக்கும் போது லைன் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினோரு சீல் வருதுங்க. பதினொன்னா வச்சுங்க செல்ஸு ஆயிரத்தி இரநூறு இன்ட்டு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி நானூறு ப்ளஸ் எட்நூறு போட்டிங்கன்னா வந்துடுங்க, மூவாயிரக்கு மேலே வந்துடும். அவ்வளோதான். மூவாயிரம் மேலே பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேட்டரி கன்ஃபார்ம் இது எழுபது கிலோமீட்டர் மேலே தாராளம் ஓடும். எழுபது ஓடாட்டி அறுபது கிலோமீட்டர் தாராளம் ஓடும். நாற்பத்தெட்டு வோல்ட்டு நினைக்கிறேன், நாற்பத்தெட்டு அறுபது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தெட்டு அறுபதாம் தெரியல, இல்லை அது அறுபது வோல்ட்டு தாங்க. மொத்த ப பதினாறு சீரிஸ் அறுபது வோல்ட்டு. அப்படிங்கும்போது நீட்டாக பண்ணிக்கலாம், ஜம்முன்னு பண்ணிக்கலாம். thamos பேட்டரி ஒர்க்ஸ் நம்பி வாங்க, நீட்டாக பண்ணிக்கலாம். புது பேட்டரி வேணாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு வாரண்டி ஜிஎஸ்டியோட பில்லோட நம்ம லைசன்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். எல்லாம் வாங்கி பில்லோட அடிச்சு கொடுத்துறோம். கடை உங்களுக்கு லோக்கலில் பக்கத்தில் ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணும்போது லைவ் வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் பேட்டரி நீங்கள் எந்த கண்டிஷனில் பேட்டரினா சரி, வண்டியில் மைலேஜ் கம்மியாக இருக்கும், டாப் ஆகுங்களா கொண்டாங்க, சர்வீஸ் பண்ணிக்கலாம். அடுத்தும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துலாம். ஓகேங்களா? வீடியோ வீடியோ பிடிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு பிரிக்கிறது காட்ட முடியல, பார்த்தீங்கன்னா கேமரா மேலே இல்லை, இப்போ நான் எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சீரிஸ் எல்லாமே உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் கரெக்டாக இருக்குது. ஃபுல் சார்ஜ் பண்ண ஓகே இருங்க. இதில் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இந்த ரெண்டு லைன் டேமேஜ், இந்த லைனு இந்த லைன் ரெண்டு டேமேஜ் இருக்குது. அப்புறம் மாற்ற ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா பிரித்து மாற்ற வேண்டியதான். இது இது போனதுனால பக்கத்தில் இருந்து செல்லு வீக் ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது ரெண்டு சீரிஸ் மாற்றி ஆகணுங்க. உங்களுக்கு நான் இது பூரா எல்லாம் கட்டிங் பண்ணி பிரிக்கணுங்க. பிரித்து இந்த நெக்கஸ்ட்டு பூரா உடிச்சு விட்டு செல்ஸை மாற்றி பூசில் ஏற்ற வேண்டியதான். இந்த பேட்டரி சர்வீஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுங்க, ரெண்டு லைனு பதினோரு லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ப்ளஸ் எட்நூறு போட்டிங்கன்னா வந்துடுங்க. மொத்தம் எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பக்கம் வந்துடும். ரெண்டாயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரத்தி அறநூறு பேக்கிங் டேப்பு இதெல்லாம் போட்டு பேக்கிங் பண்ணிங்கன்னா ஃபுல் அமௌண்ட்டு ரெண்டாயிரத்தி அறநூறுவா. அந்த பேட்டரிக்கு சர்வீஸ் ரெண்டாயிரத்தி அறநூறுவா போட்டிங்கன்னா இப்போ மைலேஜ் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் இப்போ எழுபது டு எண்பது வரைக்கும் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி ஐநூறு செலவு பண்ணி ரெடி பண்ணிங்கன்னா எழுபது டு எண்பது வரைக்கும் கிடைக்குங்க. நார்மல் ஸ்பீடில், டாப் ஸ்பீடில் கிடையாது. ஓகேங்களா? அனுப்பிச்சுடுங்க. உங்களுக்கு வேணும் அட்ரஸ் என்ன அனுப்பிச்சுட்றேன், அந்த அட்ரஸ் புக் பண்ணிடுங்க. எம்எஸ் டிரான்ஸ்போர்ட், மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் போட்டு விடுங்க. ஓகேங்களா? ஓகே கேஸ், thamos விடைபெறுகிறேன். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். உங்களுக்கு மாட்டி முடிச்சுட்டு காட்ட முடிஞ்சதில்லை, நீ போப்போ வீடியோ பார்ப்பீங்க. உங்களுக்கு ரெண்டு சீரிஸ் போயிருந்துச்சு. ரெண்டு சீரிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சீரிஸ் அவுட்டு. இந்த ரெண்டு சீரிஸு பார்த்தீங்கன்னா நம்ம உரிச்சு வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா செல்ஸை பூரா பிடிங்கி எடுக்க போகிறோம். வீடியோக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க ஆள் இல்லை, அதனால் உங்களுக்கு இப்படியே எடுத்து போகிறோம் பாருங்க கைஸ். பார்த்தீங்கன்னா ரெண்டு சீரிஸு, இன்னும் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, இது பார்த்தீங்கன்னா பதினோரு செல்லு இருக்குது. நெட்டுக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்று பதினொன்று இருபத்தி நாலு செல்லு. கஸ்டமர் சொல்லிட்டோம், ரெடி பண்ணி சொல்லிட்டாரு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு சீரிஸ் கீழே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு எட்டு பதினாறு சீரீஸுங்க. பதினாறு சீரீஸில் ரெண்டு சீரீஸ் அவுட்டு. ரெண்டு சீரீஸ் மாற்றினா உங்களுக்கு எப்படி இருந்தாலும் எழுபது கிலோமீட்டருக்கு பக்கம் மைலேஜ் கிடைக்கும். எழுபது கிடைக்காட்டியும் ஃபுல்லாக ஓட்டினா ஒரு அறுபது பக்கம் கிடைக்குங்க. ஓகேங்களா? மாதம் விட்டாரும் மாற்ற போகிறோம். நம்ம சேல்ஸ்லாம் பூரா உருவிட்டு மாட்டி முடிச்சுட்டு கா வீடியோ எடுக்க முடிஞ்சு எடுத்து காட்டுறேன். இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் கேமரா நல்ல ஆளாக கேமரா நல்லா பிடிச்சி வீடியோ எடுத்து உங்களுக்கு ஷூட் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா?